சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, Villupuram. இன்று சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நோய் அணுகா விதி என்ற ஒரு பாடல், இது தேரையர் சித்தர் எழுதியது. இது கொஞ்சம் கடுமையான நடையில் நிறைய எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்தாலும் அதை ஒரு சுருக்கமாக உங்களுக்கு 5 நிமிடத்தில் சொல்லணும்னு ரொம்ப ஷார்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த பாடலோடு இதை சொன்னால் தான் இனிமை இருக்குன்றதுனால இந்த ஒரு வீடியோவில் மட்டும் பாட்டோடு சொல்லிடுறேன். அதில் எழுதப்பட்டிருக்க 10ல் 1 பங்கு தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல நோய் அணுகா விதி தேரையர் பாடல். அதாவது உண்ணுங்கால் நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பவர்த்தம் பேர் உரைக்கில் போமே பிணி. இது எளிதான நடையில் இருக்கிறதுனால சட்டுன்னு உங்களுக்கு புரியும். அதாவது சாப்பிடும் பொழுது நீரை காய்ச்சி சுருக்கி மோரில் தண்ணி விட்டு பெருக்கி நெய்யை உருக்கி உண்பவர்களுடைய பேரை சொன்னாலே நோய் விலகி போய்விடும் என்றாங்க. அந்த பாட்டை பாருங்கள். உண்ணுங்கால் நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்பவர்த்தம் பேருரைக்கில் போமே பிணி. அடுத்தது பால் உண்போம் பகல் புணரோம் எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம் இரண்டடக்கோம் ஒன்று விடோம் இடது கையில் படுப்போம். திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். பால் உண்போம்னா பால் நிறையா எடுத்துக்கணும், சாப்பிடணும். பகலில் உடல் உறவு செய்யக்கூடாது, பகல் புணரோம். அடுத்து எண்ணெய் தேய்த்து குளித்தால் இளம் வெந்நீரில் குளிக்க வேண்டும், எண்ணெய் பெறின் வெந்நீரில் குளிப்போம். அப்புறம் பாருங்கள் இன்ட்ரெஸ்டாக இரண்டு அடக்கோம். இரண்டு அடக்கோம்னா யூரின் மோஷன், இந்த ரெண்டையும் அடக்கக்கூடாது. இரண்டு அடக்கோம் ஒன்று விடோம் அப்படின்னா விந்தை தான் அவங்க சொல்கிறாங்க. அடிக்கடி விந்தை விரயம் பண்ணக்கூடாது. அடுத்து இடது கையில் படுப்போம். இது எளிமையான நட, கொஞ்சம் நீங்கள் உத்து கவனிங்க. அடுத்தது முதல் நாள் சமைத்த கறி அமுது எனினும் உண்ணோம். முதல் நாள் சமைத்த கறினா பழைய சமைச்ச சாதத்தை, அது அமுதாவே இருந்தாலும் பழைய உணவுகளை சாப்பிடக்கூடாது. முதல் நாள் சமைத்த கறி அமுது எனினும் உண்ணோம். மூலம் சேர் கறிகளில் கருணையன்றி வேறொன்றும் புசியோம். அப்படின்னா என்னென்னா, மண்ணுக்கு கீழே விளையிற கிழங்குகளில் கருணைக்கிழங்கை தவிர மற்ற பாருங்கள் கார்போஹைட்ரேட் அந்த காலத்திலே சுகருக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம மண்ணு கீழே விளையிற, பூமி கீழே விளையிற கிழங்குகள் அதிக கார்போஹைட்ரேட்ன்றதுனால மூலம் சேர் கிழங்குகளில் கருணையன்றி உயரொன்றும் புசியோம். அடுத்து ஞாலம்தான் வந்திடனும் பசித்தொழிய உண்போம். ஞாலம்னா உலகம், உலகமே உனக்கு வருதுன்னு சொன்னாலும் பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. ஞாலம்தான் வந்திடனும் பசித்தொழிய உண்ணோம்.
நமனார்க்கு இது ஏதுவை இடம் நாம் இருக்கும் இடத்தே. இந்த பேரை சொன்னாலே யமனுக்கு இங்கே இடம் இல்லை. அடுத்தது உண்பது இரு பொழுது ஒழிய மூன்று பொழுது உண்போம். ஒரு நாளைக்கு 2 முறை சாப்பிடணும், 3 முறை சாப்பிடக்கூடாதுன்றது அப்போ இருந்த உணவினுடைய வன்மைக்காக சொல்லப்பட்டது. இப்போ எளிதான உணவு சாப்பிட்றதால 3 முறை சாப்பிட்டுக்கலாம். கடுமையான செரிக்கக்கூடிய கேழ்வரகு கம்பு மாதிரி சாப்பிட்டதுனால அதை 2 பொழுது சாப்பிட்டாலே போதும். இப்போ உழைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எளிமையான உணவு. அடுத்தது உறங்குவது ராவொழிய பகல் உறக்கம் செய்யும். நைட்டில் தவிர பகலில் தூங்கக்கூடாது. உறங்குவது ராவொழிய பகல் உறக்கம் செய்யும். பெண்கள் தமை திங்களுக்கு இருமுறை புணரோம். பெண்கள் புணர்ச்சி உடலுறவுக்கு இருக்கிற இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு மாதத்தில் 2 நாள். அடுத்தது பெரும் தாகம் எடுத்திடனும் பெயர்த்து நீர் அருந்தோம். அதாவது எவ்வளோ பேர் தாகம் இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு இடையில தண்ணி குடிக்கக்கூடாது, வேர்வையில் தண்ணி குடிக்கக்கூடாது. பெருந்தாகம் எடுத்திடனும் பெயர்த்து நீர் அருந்தோம். மண் பரவு கிழங்குகளில் கருணை என்று வேறொன்றும் பிசியோம். வாழை இளம் பிஞ்சொழிய முத்தின காய்களை சாப்பிடக்கூடாது. அதாவது வாழை பிஞ்சு சாப்பிடணும், வாழை முத்தன காயை சாப்பிடக்கூடாது. அப்போது நண்பு பெற உண்ட பின்பு குறுநடை பயில்வோம். சாப்பிட்ட பிறகு ஒரு எளிதான நடைப்பயிற்சி எடுக்கணும்னு நண்பு பெற உண்ட பின் குறுநடை பயில்வோம். நமனார்க்கு இது கேதுவை இடம் நாம் இருக்கும் இடத்தே. இந்த மாதிரியெல்லாம் ஒழுக்க பழக்கம் உணவு பழக்கத்தில் இருக்கிறவங்களுடைய பேரை சொன்னாலே யமன் கிட்ட வரமாட்டார். 6 திங்களுக்கு ஒரு முறை வமன மருந்து அயில்வோம். அதாவது 6 மாதத்துக்கு ஒரு தடவை வாந்தி எடுக்கக்கூடிய சில வகையான சித்த மருந்துகளை சாப்பிட்டு அந்த பித்தத்தை வெளிப்படுத்தணுன்றாங்க. 6 திங்களுக்கு ஒரு முறை வமன மருந்து அயில்வோம். அடர் 4 திங்களுக்கு ஒரு முறை பேதி உரை நுகர்வோம். அப்போனா 4 மாதத்திற்கு ஒரு முறை சில வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புக்கு தகுந்த மாதிரி செலெக்ஷனாக சில சித்த மருந்துகள் இருக்குது. அந்த பேதி மருந்தை சாப்பிட்டு உடலில் இருக்கிற வாதம், பித்தம், கபத்தை சமப்படுத்தினாலே இந்த நோய்கள் அணுகாது என்பதை இந்த பாடலில் இருக்கிற 10ல் ஒரு பங்கை தான் நான் இருக்கேன். மற்றது கடுமையான பாட்டாக இருக்குது, நீண்ட நேரமாகும். அதனால் இதை திரும்பவும் நீங்கள் நோய் அணுகா விதி தேரையர் பாடல் என்பதை நீங்கள் நெட்டில் போட்டு கூட திரும்ப சொல்கிறேன். நோய் அணுகா விதி பாடல் எழுதியவர் தேரையர் சித்தர்.